Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு டீ கூட என்னென்னாலும் ஒரு சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுன்னா ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு பக்கோடா நம்ம செஞ்சு கொடுத்துர்லாங்க. அந்த மாதிரி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்கு சின்னதாக ஒரு மிளகாய், மல்லிச்செடி பொடியாக நறுக்கி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை பொடியாக நறுக்குன்னு இஞ்சி. இப்போ இதையெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ நம்ம பொட்டுக்கடலை பொடிச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நமக்கு நம்ம எவ்வளோ பக்கோடா போடுறோமோ அதுக்கு தக்கன நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்துலேயே கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். இப்போ அதோடு சேர்ந்து கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டால் அப்புறம் நம்ம தண்ணி தெளித்து தெளித்து விட்டுக்கொள்ளாங்க. இப்போ நமக்கு தண்ணி தேவைப்படும் பார்த்தீங்களா, தெளித்து விட்டு நம்ம பிசைஞ்சால் போதும். இப்போ நம்ம பக்கோடாவுக்கு எண்ணெயுமே இப்போ நல்லா சூடாகி இருக்குது. இப்போ நம்ம பக்கோடாவை போட்டு எடுத்துக்கலாம். போட்டவொடனே கிண்ட வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ எந்த சைடில் நம்ம திருப்பி விட்டுக்கோங்க.
இப்போ இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் ரொம்ப தீ குறைச்சி வைக்காமல் ஓரளவுக்கு தீ கம்மியாக வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு எடுக்கலாங்க. அருமையாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இதே போல் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதே போல் இந்த சைடையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதுவுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போ இதே போல் எல்லாத்தையும் இப்போ இருக்கிறது எல்லாமே நம்ம பக்கோடா போட்டு எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான ஒரு டீ ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். ரொம்பவே நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். மறக்காமல் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.